உங்களுடைய காணாமலாக்கப்பட்ட ஒரு உறவுக்கு மாற்று மனைவியை தருகின்றோம், மாற்று பிள்ளையை தருகின்றோம் என்று சொன்னால் ஏற்பீர்களா? அந்த தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை
வாழ போறதுல எங்க நிம்மதியா இருக்க விடுங்க. இன ரீதியான மோதலுக்கு நாங்கள் வரையில, மத ரீதியான மோதலுக்கு நாங்கள் வரையில, ஒற்றுமையாக வாழும். இப்படி இப்படி தொழில்தான் கடைசியில் ஆயுத போராட்டம் தொடங்கினது.
பிரபாகரனினால் வழிநடத்தப்பட்டவர்கள் நாங்கள். எங்களுடைய மக்கள் அந்த தலைவனுடைய சிந்தனையின் அடிப்படையில் நாங்கள் பௌத்த மதத்திற்கோ விகாரைகளுக்கோ எதிரானவர்கள் கிடையாது.
யாழ் மாவட்டத்தில் உள்ள மக்களுக்கு நான் சொல்ல விரும்புறேன், இன்றைக்கு மூன்று எம்பியை அனுப்புனீங்க ஜேவிபிக்கு, அனுரகுமாரைக்கு வாக்கு போட்டு அனுப்புனீங்க. இன்றைக்கு இந்த இடத்துக்கு வரவில்லையே. மக்களுக்காக குரல் கொடுத்துருக்கலாமே.
நாங்கள் இந்த தையிட்டி சட்டவிரோத கட்டடத்தை எதிர்க்கின்றோம். ஏனென்றால் இது விகாரையே கிடையாது. மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலே ஜனாதிபதியும் இருக்க முந்திரி கொட்டை போல முந்திக் கொண்டு மாற்று காணிகள் வழங்குவதற்கு மக்கள் உடன்பட்டதாக சொல்லுகிறீர்கள். யார் உங்களுக்கு உடன்பட்டது? இங்கே முழு மக்களும் இங்கே திரண்டிருக்கிறார்களே.
Audio Jungle.
இந்த போராட்டம் வெற்றி பெற்றிருக்கின்ற நிலையிலே சிங்கள பௌத்த மக்களுக்கு நாங்கள் ஒரு தெளிவான செய்தியை சொல்ல விரும்புகின்றோம். அன்புக்குரிய சிங்கள பௌத்த மக்களே, நாங்கள் உங்களுக்கு எதிரானவர்கள் கிடையாது. பௌத்த மதத்திற்கு எதிரானவர்கள் கிடையாது. நாங்கள் சிங்கள மக்களை எங்களுடைய சகோதரர்களாக பார்க்கின்றோம். பௌத்த மதத்தை அதியுச்ச அகிம்சையை போதிக்கின்ற மதமாக பார்க்கின்றோம். உங்களுக்கு நாங்கள் ஒரு விடயத்தை ஞாபகப்படுத்த விரும்புகின்றோம். எங்களுடைய விடுதலை போராட்டம் உச்சம் பெற்றிருந்த காலத்திலே கிளிநொச்சியிலே அந்த நேரத்தில் ஒரு விகாரை அமைய பெற்றிருந்தது. அந்த விகாரையிலே ஒரு விகாராதிபதி தனித்திருந்திருந்தார். அந்த விகாராதிபதிக்கு அந்த தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரனினால் வழிநடத்தப்பட்டவர்கள் நாங்கள், எங்களுடைய மக்கள். அந்த தலைவனுடைய சிந்தனையின் அடிப்படையில் நாங்கள் பௌத்த மதத்திற்கோ விகாரைகளுக்கோ எதிரானவர்கள் கிடையாது. நம்மளுடைய தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களினுடைய விசேட பணிப்பின் பேரில் உணவுப் பொருட்களும் போதிய பாதுகாப்பும் வழங்கப்பட்டு உரிய கௌரவமும் மதிப்பும் அந்த விகாரைக்கும் விகாராதிபதிக்கும் வழங்கப்பட்டிருந்தது. நாங்கள் இந்த தையிட்டி சட்டவிரோத கட்டடத்தை எதிர்க்கின்றோம். ஏனென்றால் இது விகாரையே கிடையாது. மாண்புமிகு மரியாதைக்குரிய புத்த பகவானுடைய போதனைகளுக்கு எதிரானது. புத்த பகவான் அகிம்சையை போதித்தார். ஆனால் இங்கே இராணுவமும் ஒரு விகாராதிபதியும் புத்த பெருமானுடைய போதனைகளை மீறி அகிம்சையை குழி தோண்டி புதைத்து எமது மக்களினுடைய காணிகளை சுவீகரித்திருக்கிறார்கள்.
அன்புக்குரிய சிங்கள பௌத்த மக்களே, இந்த உண்மையை நீங்கள் உணர்வீர்களாக இருந்தால், இங்கு வந்திருக்கின்ற இந்த மக்களினுடைய உணர்வுகளை நீங்கள் புரிவீர்களாக இருந்தால், எங்களுக்கு உறுதியான நம்பிக்கை இருக்கிறது. நீங்களும் எங்களோடு சேர்ந்து போராடுவீர்கள், நீங்களும் எங்களுக்காக குரல் கொடுப்பீர்கள், நீங்களும் எமது மண்ணுக்காக எம்மோடு சேர்ந்து குரல் கொடுப்பீர்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. இந்த உண்மையை நீங்கள் உணர வேண்டும். எதிர்காலத்திலே நீங்களும் எங்களோடு கைகோர்க்க வேண்டும் என்று கோரி நிற்கின்றோம். அதே நேரத்திலே வடமாகாண ஆளுநர் போன்றவர்களுக்கு ஒரு செய்தியை சொல்ல விரும்புகின்றோம். வடமாகாண ஆளுநர் அவர்களே, நீங்கள் தயவு செய்து வாங்குகின்ற சம்பளத்துக்கு மேலால் சேவகம் செய்யாதீர்கள். உங்களுக்கு வேண்டுமென்றால் எதிர்காலத்திலே ஆளுநர் பதவி தேவைப்படலாம். அதற்காக எமது மக்கள் சொல்லாத விடயங்களை, அப்பட்டமான பொய்களை சொல்லாதீர்கள். கடந்த மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலே ஜனாதிபதியும் இருக்க முந்திரி கொட்டை போல முந்திக் கொண்டு மாற்று காணிகள் வழங்குவதற்கு மக்கள் உடன்பட்டதாக சொல்லுகிறீர்கள். யார் உங்களுக்கு உடன்பட்டது? இங்கே முழு மக்களும் இங்கே திரண்டிருக்கிறார்களே. மாற்று காணி என்ற பேச்சுக்கே இடமில்லை. மாற்று காணிகளை நாங்கள் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலுமே ஏற்கப் போவது கிடையாது. ஏனென்றால் இது எங்களுடைய காணி, உணர்வு பூர்வமான காணி. நான் ஆளுநர் அவர்களை பார்த்து கேட்கின்றேன், உதாரணத்துக்கு உங்களுடைய ஒரு உறவினர், உங்களுடைய மனைவியோ அல்லது உங்களுடைய பிள்ளையோ காணாமல் போயிருந்தால் உங்களுடைய காணாமலாக்கப்பட்ட ஒரு உறவுக்கு மாற்று மனைவியை தருகின்றோம், மாற்று பிள்ளையை தருகின்றோம் என்று சொன்னால் ஏற்பீர்களா? அதே போல உணர்வு பூர்வமானது என்னுடைய காணி, என்னுடைய அப்பன், ஆத்தா, பாட்டி, முப்பாட்டன் வாழ்ந்த காணி. ஆகவே தயவு செய்து வினயமாக கேட்கின்றோம், மாற்று காணி என்று எங்களுடைய உணர்வுகளோடு விளையாடாதீர்கள். இது இனத்தினுடைய கோரிக்கை, பாதிக்கப்பட்ட மக்களினுடைய கோரிக்கை. மீண்டும் சொல்லுகின்றோம், நாங்கள் பௌத்தத்துக்கு எதிரானவர்கள் அல்ல, புத்த பெருமானுக்கு எதிரானவர்கள் அல்ல. உண்மையில் பௌத்தத்தின் அடிப்படையில் அண்ணன் தியாக தீபம் காட்டிய அகிம்சையின் வழியில் போராடி கொண்டிருக்கின்றோம். இலக்கு ஒன்றே, இனத்தின் விடுதலை. இந்த சட்டவிரோத கட்டுமானம் அகற்றப்படுகின்ற வரை நாங்கள் போராடுவோம்.
போறது கடவுள் இல்ல. சிவனொளி பாதமலை போனான் மதுரைக்கு. ஏன் போனான்? புத்த பெருமானை கும்பிடத்தான் போனான். அவன் சொல்லினோம் ஆயிரம் இனத்தை சொல்லினோம், கடவுளை சொல்லினோம், அது தேவையில்லை. அங்க தேடி போனான். ஆனா இங்க அப்படி வந்து இல்லையே. இங்க வந்து புத்த பெருமான் வந்து இறங்கினு சொல்ல சாட்டி சொல்ல முடியுமா? அல்ல சிங்கள மன்னர் ஆட்சி செய்தன்னு சொல்ல முடியுமா? நான் இப்ப நல்லூர்ல திருமணம் செய்து இருக்கிறேன். ஒரு புத்த துறவி ஒரு நாலு வருடத்துக்கு முன்ன வந்தவர். இந்த சங்கிலிய மன்னன் ஆண்ட கோட்டை நாங்கள் அதை வந்து மியூசியமா வச்சு கும்பிடுறோம். அந்த கோட்டை தன்னுரிய சொல்லி ஒரு புத்த துறவி வந்து ஒரு உறுதியை கொண்டு வந்து காட்டுற. எங்க நாங்கள் இருக்கிறோம்? எப்படிப்பட்ட சமுதாயத்தில் நாங்கள் வாழுறோம்? நான் இந்த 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 இடத்துல வாழ போறது எங்க நிம்மதியா இருக்க விடுங்கோ. இன ரீதியான மோதலுக்கு நாங்கள் வரையில, மத ரீதியான மோதலுக்கு நாங்கள் வரையில, ஒற்றுமையாக வாழும். இப்படி இப்படி தொழில்தான் கடைசியில் ஆயிரம் போராட்டம் தொடங்கினது. கடைசியில் அடிபட்டது சிங்களவனும் தமிழனும் அல்ல, உலக வல்லரசுகளை சென்று வைத்தது. தமிழுடைய வீரம் உலகம் அறிந்தது. நீங்க அறிவிங்க.
மீண்டும் ஒரு இளை சமுதாயத்தை படுபாதாரத்தில் தள்ளாதீர்கள். நாங்கள் யாரையும் நம்பி, எந்த நாட்டையும் நம்பி, எந்த ஒரு தலைமைத்துவத்தையும் நம்பி நாங்கள் போராட்டத்தில் ஈடுபடவில்லை. சாதாரண இடியன் துவக்கம் தொடங்கின போராட்டம் இன்றைக்கு விமான பட ஆதாய படை சொல்லி உலகமே அதிர அளவுக்கு ஆளாக்கிய படையணிகள் தமிழர் படை. நீங்க மீண்டும் இளை சமுதாயத்தை லூசுத்தனமாக நினைத்துக் கொள்ளாதீர்கள். அவர்கள் வாழ பிறந்தவர்கள், சாதிக்க பிறந்தவர்கள். பிரிட்டிஷ் மகாராணிக்கு மேட்ச் சொல்லி கொடுத்தவன் தமிழன், உலகம் அறியும். வல்லட்டு துறை வந்து கப்பல் அனுப்பி அமெரிக்கா லண்டனுக்கு அனுப்பியவன் தமிழன், கடலுக்கு கடல் செய்து அனுப்பியவன் தமிழன். நான் தமிழனை பெருமைப்படுத்தி கூற விரும்பவில்லை, மற்ற இனத்தை குறைச்சி குறைக்க விரும்பவில்லை. ஆனால் நீங்கள் செய்வது தவறு. இந்த ஜெனரேஷன் நாங்கள் அழிந்து போகலாம். இந்திய சமுதாயத்தை போராட்டத்துக்கு இறக்காதீங்க. அரசியல்வாதிகளுக்கு சொல்றேன், ஒட்டு மொத்தமா இதுக்கு தீர்வு சொல்லுங்க. அதைத்தான் நான் சொல்லக்கூடியது. வணக்கம்.
தமிழர்களை அடக்கி அடக்கி ஆளத்தான் நினைக்கிறார்கள் ஒழிச்சு தமிழருக்கு எந்த நீதியும் கிடையாது. அதைத்தான் நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். தமிழர்கள் ஆளுநரை போட்டா என்ன, சிங்களவர் ஆளுநர் போட்டா உண்மையா சிங்களவரை போட்டிருந்தா கூட கொஞ்சம் நியாயமாக கழிச்சிருக்கலாம். ஆளுநர் அவர்களே, இதுக்கு தட்ட ஒரு இது படிப்பிக்க வேண்டும். யாழ் மாவட்டத்தில் உள்ள மக்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். இன்றைக்கு மூன்று எம்பியை அனுப்புனீங்க ஜேவிபிக்கு, அனுரகுமாரைக்கு வாக்கு போட்டு அனுப்புனீங்க. இன்றைக்கு இந்த இடத்துக்கு வரவில்லையே, மக்களுக்காக குரல் கொடுத்துருக்கலாமே. அப்ப தெரியுது தானே, இந்த இன்னொரு அந்த உங்களோட காணியில வந்து இன்னொரு பக்கத்துல வேலியை போட்டா ஒரு தென்னை மரம் வளைஞ்சா அதுக்கு வழக்கு போடுறீங்க, பொலிசுக்கு போறீங்க. சொந்த காணியில விகாரியை கட்டி வச்சிருக்கான். அந்த மூணு எம்பி எங்க? இந்த சுயேட்சை எம்பி ஒன்று இருக்கு, எங்க நாலு பேரும் நீங்க மாற்று காணி கொடுக்காதீங்க. ஏன்னா இதெல்லாம் மொக்குத்தனமான ஒரு செயல். ஆகவே எங்களை மக்கள் திருந்த வேணும். யாழ் மாவட்டத்தில் வடக்கு கிழக்குல உள்ள மக்களையும் திருந்த வேணும். நேற்று கூடி டக்ளஸ் தேவானந்தா இதுக்கு சப்போர்ட் ஆகும்னு ஒரு தகவல் விட்டிருந்தார். அவரும் ஒரு மோசமான வேலைகள் செய்தவர். அவர் கிளிநொச்சி மாவட்டத்தில் மூவாயிரம் குடும்பத்துக்கு கல் சுண்ணாம்பு கல்லாக கட்டி உப்பு நீர் கொடுக்க வந்தவர் தான் அவரும். அவர் அதுலேருந்து கலைக்கப்பட்டார், மக்களாலும் கலைக்கப்பட்டார். அதுபோல அடுத்த தேர்தல்களை இவங்களை கலைச்சி மக்கள் மக்களாக இருங்க, தேசியத்தோட தேசிய கட்சிகளோட செயல்பட்டு சேருங்க. இனி தாங்க சிங்கள தேசத்தை தான் இப்படி வாழணும்னா வாழ இயலாது. ஆகவே தயவு செய்து விகாரை அகற்றப்பட வேண்டும் என்பது எனது கருத்து. நன்றி.
இப்போ வந்து குருந்தமலை
மன்றத்தை தீர்ப்பு வந்தது கட்டடம் கட்ட வேணாம்னு சொல்லி அதுக்கப்புறம் கட்டடம் கட்டி பூசைகள் நடக்குது. அது சிங்களவன் ஆட்சி. நாங்கள் தமிழர்கள் சும்மா கத்தின்னு தான் இருக்கலாம். நீதி கிடையாது, ஸ்ரீலங்காவில் நீதி கிடையாது.
இப்போ குருந்தமலையில் பொங்கல் பொங்குறதுக்கான ஏதாவது ஏற்பாடுகள் இப்போ தற்சமயம்?
ஏற்பாடுகள் நாங்கள் போய் பொங்க போனால் தடைகள் வரும். போன முறையும் எத்தனை பேர் அடைக்கப்பட்டார்கள். எப்படித்தான் அந்த நீதி ஒரு காலமும் தமிழருக்கு நீதி கிடையாது, நீதி இல்லை. இது ஸ்ரீலங்காவில் எந்த நீதித்துறை கிடையாது, இயங்க இல்லை, சுயாதீனமாக இயங்க முடியாது. சிங்களவர்கள் விட மாட்டார்கள். எந்த நாட்டில் எந்த ஜனாதிபதி வந்தாலும் அவர் சிங்களவர் வர முதல் சொல்லுவார். ஜேவிபி எத்தனையோ போராட்டங்கள் செய்தது தானே, என்ன சொன்னவங்க. ஆனால் இப்போ அவங்களும் சேர்ந்து தான் செயல்படுறாங்க. எல்லாமே அந்த சிங்கள புத்த ஆகமத்தில் புத்த பெருமானுக்கு நாங்கள் எதிரானவர்கள் அல்ல. ஆனால் அவரை வச்சு இந்த நாட்டை அழித்து கொண்டிருக்கார்கள். நன்றி ஐயா.